சிங்கப்பூர் சுதந்திரம் பெற்று அறுபது ஆண்டுகள் நிறைவுற்ற சூழலில் வரலாற்று பரிசாக கைகளில் தவழ்கிறது அண்மையில் வெளியிடப்பட்ட தி அல்பட்ராஸ் கோப்பு பிரிவினை ஏடுகள், the albatross file inside separation புத்தகம். அதனை சார்ந்து அமைக்கப்பட்டுள்ள அல்பட்ராஸ் கோப்பு சிங்கப்பூர் சுதந்திரம் அறியப்படாத செய்திகள் நிரந்தர கண்காட்சியும் தேசத்திற்கு அளிக்கப்பட்ட ஒரு விலை மதிப்பற்ற வரலாற்று பரிசாகும். இது வெறும் காகித ஆவணங்களின் தொகுப்பு அல்ல. நமது தேசத்தின் தொடக்க கால போராட்டங்கள், சவால்கள், தீர்க்கமான முடிவுகள் ஆகியவற்றின் நேரடி சான்றாக அமைகிறது. இந்த ஆவணங்களின் வெளியீடு நம் நாடு கடந்த சில மாதங்களாக அரவணைத்து வரும் தலைமைத்துவ மாற்றத்துடன் ஒருங்கிணைந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பின் பிறந்த முதல் தலைமுறை தலைவர்களின் கரங்களில் நம் தேசத்தின் எதிர்காலம் ஒப்படைக்கப்பட்டுள்ள இந்த தருணத்தில் நமது வேர்களை, நமது ஆரம்ப பாடங்களை அறிந்து கொள்வது என்பது வெறும் விருப்பமல்ல, அது காலத்தின் கட்டாயம். அன்றைய தலைவர்கள் எதிர்கொண்ட சவால்களின் ஆழத்தை இந்த ஆவணங்கள் வெளிப்படுத்துகின்றன. நெருக்கடியான காலகட்டங்களில் நாட்டு நலனுக்காக அவர்கள் மேற்கொண்ட தியாகங்களையும் கடுமையான முடிவுகளையும் இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்ள இந்த ஆவணங்கள் ஓர் உண்மையான கண்ணாடியாக பயன்படும். இந்த கோப்புகளில் மறைந்திருந்த உண்மைகள் இப்போது வெளிவருவது நம் தேசிய கதையை மேலும் முழுமையாக்குகிறது. இதுவரை நாம் அறிந்து வந்துள்ள கதைக்கு இந்த புதிய ஆவணங்கள் மறு வடிவமும் வேறொரு கண்ணோட்டத்தையும் தருகின்றன. முதல் பிரதமர் லீ குவான் யூவுடன் இணைந்து செயல்பட்ட முதல் தலைமுறை தலைவர்கள், குறிப்பாக திரு கோ கெங் ஸ்வீயின் அரசியல் தந்திரம் போன்றவற்றை வெளிக்கொணர்கிறது இந்த தகவல் பெட்டகம். ஒரு தேசமாக நாம் எப்படி ஒன்றுபட்டோம், எப்படி கட்டமைக்கப்பட்டோம் என்ற தெளிவான பார்வையை இது வழங்குகிறது. நமது குடிமக்களிடையே தேசிய பிணைப்பையும் ஒருங்கிணைந்த உணர்வையும் வலுப்படுத்த இது ஒரு மாபெரும் ஊட்டச்சத்தாக செயல்படும் என்பதில் சந்தேகமில்லை. வரலாறு என்பது வெறும் பழைய நினைவுகளின் தொகுப்பு அல்ல, அது எதிர்காலத்திற்கான வழிகாட்டி. அத்தகைய எண்ணத்திலேதான் நிறுவியோர் நினைவகம் கட்டப்பட்டு வருகிறது. நீண்ட விவாதங்களும் அரசாங்க தரப்பில் ஆழமாக ஆய்வு செய்த பின்னரும் சிங்கப்பூரின் முதலாவது பிரதமர் லீ குவான் யூவின் எண் முப்பத்தெட்டு ஆக்ஸ்லி சாலை இல்லம் எழுபத்து ஏழாவது தேசிய நினைவு சின்னமாக அரசிதழில் சேர்க்கப்பட்டுள்ளது.
இத்தகைய வரலாற்று இடங்களும் ஆவணங்களும் காட்டும் உண்மைகள் நமது தற்போதைய சவால்களை எதிர்கொள்ளவும் பண்பு நலன்களை உருவாக்கவும் மேலும் வலிமையான ஒற்றுமையான சிங்கப்பூரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் ஊக்கமளிக்கட்டும். வாசகர்கள் அனைவரும் புதிய கண்காட்சியை பார்வையிட்டும் புத்தகத்தை வாசித்தும் நமது வேர்களை ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே Tamil Murasu இன் விருப்பம்.